ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. சவை பூர்வம் அபூத் ராஜா பாண்டியோ திரவிட சத்தம இந்திரத்யும்ன இதி க்யாதோ விஷ்ணுவிரத பராயண. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச இந்த யானை கஜேந்திரன், வை உண்மையில், பூர்வம் பூர்வீகத்தில், அபூத் இருந்தது, ராஜா ஒரு அரசனாக, பாண்டிய பாண்டிய தேசத்தின், திராவிட சத்தம திராவிட தேசத்தில் அல்லது தென்னிந்தியாவில் பிறந்தவர்களில் மிகச்சிறந்த, இந்திரத்யும்ன இந்திரத்யும்ன மகாராஜா என்னும் பெயருடைய, இத்தி இவ்வாறாக, கியாத புகழ்பெற்ற, விஷ்ணுவிரத பராயண எப்போதும் பகவத் தொண்டில் ஈடுபட்டிருந்த முதல் தர வைஷ்ணவராகிய. டிரான்ஸ்லேஷன். இந்த கஜேந்திரன் பூர்வீகத்தில் ஒரு வைஷ்ணவராகவும் பாண்டிய நாட்டு மன்னனாகவும் இருந்தது. இந்த நாடு திராவிட தேசத்தில் அதாவது தென்னிந்தியாவில் உள்ளது. அதன் பூர்வீக வாழ்வில் இந்திரத்யும்ன மகாராஜா என்று அழைக்கப்பட்டது. பதம் எட்டு. சா ஏகதாராதன கால ஆத்மவான் கிரஹீத மௌனவிரத ஈஸ்வரம் ஹரிம் ஜடாதரஸ்தாபச ஆப்ளுதோ அச்சுதம் சமர்சயாம் ஆச குலாச்சல ஆசிரம. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அந்த இந்திரத்யும்ன மகாராஜா, ஏகதா முன்னொரு காலத்தில், ஆராதன காலே வி விக்கிரக வழிபாட்டின் போது, ஆத்மவான் மிகுந்த கவனத்துடன் கூடிய தியானத்தில் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தார். கிரகீத ஏற்று, மௌன விரத மௌன விரதம், ஈஸ்வரம் பரம ஆளுநர், ஹரிம் முழுமுதற் கடவுள், ஜடாதர ஜடாமுடிகளுடன், தாபச எப்போதும் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆப்லுத முழுமுதற் கடவுளின் அன்பில் எப்போதும் ஐக்கியப்பட்டிருந்தார். அச்சுதம் இழிவற்ற பகவான், சமர்சயாம் சமர்சயாம் ஆச வழிபாடு செய்து வந்தார். குலாச்சல ஆசிரம தமது ஆசிரமத்தை அவர் குலாச்சலத்தில் அதாவது மலைய மலை குன்றுகளில் அமைத்தார். டிரான்ஸ்லேஷன்.
இந்திரத்யும்ன மகாராஜா குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று மலைய மலைகளுக்கு சென்றார். அங்கு ஒரு சிறிய குடிலை தமது ஆசிரமாக ஆசிரமமாக கொண்டிருந்தார். அவர் தமது அவர் தமது தலையில் ஜடாமுடி தரித்தவராக எப்போதும் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். ஒருமுறை அவர் மௌன விரதத்தை மேற்கொண்டிருக்கும் பொழுது அவர் பகவானின் வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட்டு பகவத் பிரேமையின் பரவசத்தில் ஆழ்ந்திருந்தார். பதம் ஒன்பது. யத்ருச்சயா தத்ர மகாயஷா முனி சமாகமச்சிஷ்யகணை பரிஸ்ரித தம் வீக்ஷ்ய தூஷ்ணீம் அக்ருதர்ஹணாதிக்கம் ரகசி உபாசீனம் ரிஷிஸ் சுகோபக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத்ருச்சயா அவரது சொந்த விருப்பத்தால் அழைக்கப்படாமல், தத்ர அங்கு, மகாயஷா மிகவும் புகழ்பெற்ற, முனி அகஸ்திய முனிவர், சமாகமத் வந்து சேர்ந்தார். சிஷ்யகணை அவரது சீடர்களால், பரிஸ்ரித சூழப்பட்டவராக, தம் அவரை, வீக்ஷ்ய கண்டு, தூஷ்ணீம் மௌனம் சாதிப்பதை, அக்ருதர்ஹண ஆதிக்கம் மரியாதையான ஒரு வரவேற்பை அளிக்காமல், ரகசி தனிமையான ஓரிடத்தில், உபாசீனம் தியானத்தில் அமர்ந்திருந்தார். ரிஷி மகாமுனிவர், சுகோப கடுங்கோபமடைய, ஹ நேர்ந்தது. டிரான்ஸ்லேஷன். இந்திரத்யும்ன மகாராஜா முழுமுதற் கடவுளின் வழிபாட்டில் ஈடுபட்டு பரவசமான தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் பொழுது அகஸ்திய மகாமுனிவர் தமது சீடர்களால் சூழப்பட்டவராக அங்கு வந்து சேர்ந்தார். இந்திரத்யும்ன மகாராஜா மரியாதையுடன் தம்மை வரவேற்கும் ஆச்சாரத்தை பின்பற்றாமல் தனிமையான ஓரிடத்தில் மௌனமாக அமர்ந்திருப்பதைக் கண்ட முனிவர் கடும் கோபம் அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் நான்கு கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஏழு எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.